சுத்தி உள்ள, அதாவது என்னன்னா கள்ளர் மறவர் அகமுடியரையே நம்ம ஒன்னா நினைக்கணும். உங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது என்ன, கள்ளர் மறவர் அகமுடியர் எல்லாத்தையுமே நம்ம ஒரு தாய் பிள்ளைகள், நம்ம எல்லாம் ஒரே வயித்துல பிறந்து நினைக்கணும். அப்படிப்பட்ட நம்ம அந்த மறவர் இந்த மறவர், அதை எப்படின்னா அந்த தவமர் இந்த தவமருங்கிற பேசுறத நம்ம நிப்பாட்டணும். ஏன்னா நம்ம அழிவின் விளிம்பில் நம்ம இருக்கோம். இப்படிதான் அழிவின் விளிம்பில் இருக்கோம். நம்ம அடிமையாக்கப்பட போறோம். நம்மளை அடிமையாக்கிறதுக்காண்டி ஒரு கூட்டம் செயல்பட்டு இருக்கு. அவங்க மத்தியில நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் மகேந்திர பாண்டியன். இந்த காணொளி பதிவு எதுக்குன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அது சார்ந்த பதிவு தான். நம்ம பாண்டிய மறவர் YOUTUBE சேனலில் ஒரு சில காரணங்களால் நம்ம சேனல் செயல்படாமல் இருந்துச்சு. பழைய மாதிரிக்கு நம் வரலாறு சார்ந்த பதிவுகளும் நம்ம சமூக சார்ந்த பதிவுகளும் நம்ம சேனலில் பதிவுப்படும். நம் மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த களத்தில் போய் உண்மைத்தன்மை அறிந்து நம்ம சேனலில் வந்து பதிவிடப்படும். அதுக்கு நம்ம சமுதாயத்தை சார்ந்த அனைத்து உறவுகளும் ஆதரவு கொடுக்க வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டன் அமைக்கிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, மத்திய அரசு ஒரு அறிவிப்பு வச்சுருக்காங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்த நேரத்தில் நம்ம வந்து மிகவும் கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம் பிரித்து பேசுறதுக்கு, உட்பிரிவை பிரித்து பேசுறதுக்கு சில குள்ளநரிகள்லாம் வரும். அந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் நம்ம தகுந்த பாடம் கொடுக்கணும். நாங்கள் எல்லாம் ஒரே இனம், தேவர் இனம். கள்ளராக இருக்கட்டும், மறவராக இருக்கட்டும், அகமுடையார் இருக்கட்டும், மூவருமே ஒரே இனம். அதான் முக்குளம். அதான் மூவேந்தர் வழி வந்த முக்குளம். நாம் அனைவரும் தேவர் இனம். ஒரு குடைக்குள் கீழ் நாம் அனைவரும் இருப்போம். அதான் தேவர் என்ற ஒரு குடைக்குள் கீழ் நம்ம அனைவரும் இருப்போம். ஏன் சொல்கிறோம்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் நமக்கான இடஒதுக்கீடு, நமக்கான அங்கீகாரம், நமக்கான அடையாளம் கிடைக்கும், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சில தற்குறி நாய்கள் குள்ளநரிகள் மாதிரி வந்து நம்மளை பிரித்து பேசுவான். நான் அந்த இது, நீ இந்த இதுன்னு சொல்லி. அந்த இதே நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் ஒரே இனம், தேவர் இனம். நம்ம ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்களுக்கு இது மத்திய அரசு அறிவித்து மிகவும் நல்ல ஒரு விஷயம்தான். இந்த இடத்துல வந்து அனைவரும், அனைத்து நம் சமுதாய மக்கள் அனைவருமே சிந்திச்சு செயல்படணும். இந்த இடத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. நம்மளை பிரித்து பேசுறதுக்கு பல பேர் பல சதித்திட்டங்கள் போட்டிருக்காங்க. ஆனாலும் நம்ம பிரிவினை என்று பார்க்கக்கூடாது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் நம்ம அனைவருமே ஒரே குலம், அதான் முக்குளம், அதான் தேவர் இன ஒரே இதுக்குள்ள இருப்போம். அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி உறவுகளே. இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.